நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. எங்களோட பயிற்சியிலிங்க அடிக்கடி நம்ம சொல்லுவோம், மூச்சு பயிற்சி தான் எங்களுடைய தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி தான் தாரக மந்திரம். ஆனால் இரண்டாவதாக சொல்லப்படுறது கழிவு நீக்க பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியே உங்களுக்கு நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிற கழிவு நீக்க பயிற்சியை நம்ம கரெக்டாக பண்ணணும். ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற கழிவுகள் அது நம்மளுடைய உடல் விட்டு போனாதான் நம்ம செய்கிற மூச்சு பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன் நம்ம உடலில் கிடைக்கும். ஸோ மூச்சு பயிற்சி ஆரம்பம், அதுக்கடுத்த நிலை அந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது கழிவு நீக்க பயிற்சி. கழிவு நீக்க பயிற்சியில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய பெருங்குடல் சுத்திகரிக்கப்படுது. இந்த பெருங்குடல் தான் நம்மளுடைய இரண்டாவது மூளை அப்படின்னு சொல்லி எங்களுடைய குருஜி சொல்லுவார். அடிக்கடி சொல்றது என்னன்னா, பெருங்குடல் சுத்தமே நம்முடைய உடல் சுத்தத்திற்கு மிக முக்கியமாக அமையக்கூடியது. அதாவது ஒரு வீட்டினுடைய ஹால் பார்த்துட்டிங்கன்னா நம்ம எந்த ரூமை கசகசன்னு வச்சுட்டாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஹாலை ரொம்ப நீட்டாக அழகாக வச்சுருப்போம். அப்படித்தான் நம்ம பெருங்குடலை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி பெருங்குடல் இப்போ நமக்கு எந்த ரூம் அசிங்கமாக இருந்தாலும் நமக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் ஹால் நமக்கு ஒரு அழகாக தெரியும் போது பெண்களாக இருக்கிற நமக்கு தெரியும், நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கே ஒரு புத்துணர்வாக இருக்கும். அந்த மாதிரி பெருங்குடல் சுத்தமாக இருந்தது அப்படின்னா, குடல் பகுதி எல்லாமே சுத்தமாக இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புல நம்ம என்ன சாப்பிட்டாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லா உறுப்புகளுக்கும் சமமாக போய் சேரும். அதே போல் நம்ம அடுத்தடுத்த யோகா, முத்ரா, என்ன எக்ஸசைஸ் என்ன செஞ்சாலுமே அதனுடைய பலன்கள் எல்லா உறுப்புகளுக்கும் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் அதிகப்படியாக தோப்பு கரணத்தை சொல்லியிருப்பேன். சாதாரணமாக போடுற தோப்பு கரணமாகட்டும், மூச்சு பயிற்சியில் செய்கிற தோப்பு கரணமாகட்டும், இது ஆரம்பத்தில் இருந்து நான் தோப்பு கரணத்தை பற்றி பேசியிருப்பேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பெருங்குடலுக்கான மிக சிறந்த உடற்பயிற்சி தோப்புக்கரணம். அது மூச்சு பயிற்சியில் போடும்போதும் சரி, குஷா தோப்புக்கரணமாகட்டும், அதுக்கப்புறம் சாதாரணமாக நம்ம போடுற தோப்புக்கரணமாகட்டும், இது எல்லாமே நம்ம பெருங்குடலுக்கு எளிமையாய் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் டெய்லியுமே 55 தோப்புக்கரணம் போடுறேன். அது எளிமை அப்படின்னு என்னால் ஏன் சொல்ல முடியுதுன்னா தொடர்ந்து போடுறதுனால. அதை ஆரம்பிக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு 2லேருந்தும் கூட நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி இன்னைக்கு நான் பெருங்குடலை பற்றி ஏன் பேசுறேன்னா, நம்ம பெருங்குடல் ரொம்ப கழிவுள்ளதாக இருக்குது, இது ரொம்ப சீர்கெட்டு கிடக்குது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு சில காரணங்களும், நம்மளுடைய பெருங்குடலை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிற இதையும் நான் வர வீடியோக்களில் பிளேலிஸ்டில் 1 2 3ன்னு போடலான்ட்டு இருக்கேன். ஸோ இது ஏன்னா இது ஒரு பெரிய கிளாஸ், ஒரு 2 வீக்ஸ் எடுத்தார் இந்த கிளாஸை. இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நான் சொன்னாலே ஒரு 25 நிமிஷம் சொல்ல முடியும். என்னோட 10 நிமிஷம் வீடியோவையே அதிகமாக யாருமே பார்க்கறதில்ல. அப்போ தான் என்னுடைய தம்பி சின்னவர் சொன்னார், இதை நம்ம வந்து பிட்டு பிட்டாக போட்டு பிளேலிஸ்டில் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெருங்குடல் வந்து சுத்தப்படுத்துறதுக்கும் பெருங்குடல் சுத்தமாக இல்லைங்கிறதுக்கும் நம்ம 10 10 காரணங்கள் இருக்குது. 10 10 காரணங்கள், அதை சரி பண்ணுறதுக்குண்டான 10 விஷயங்கள், இந்த எல்லாத்தையுமே நான் பிளேலிஸ்டில் ஒவ்வொன்றா போடுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பெருங்குடல் 10, 20, 30, 40 அப்படி 50% எந்த அளவுக்கு இந்த பார்க்குறவங்க எந்தெந்த அளவுக்கு நம்முடைய பெருங்குடல் சீர்கெட்டிருக்கு, அதை எப்படியெல்லாம் ஈஸியாக சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்முடைய பெருங்குடல் ஆரோக்கியம்தான் இனி வர காலகட்டங்களில் நமக்கு மிக முக்கியமான ஆரோக்கியமாக கருதப்படுது. ஸோ அதனை சரி செய்து நம் முழு ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.